வணக்கம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஷால் அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாரு. அவர் கிட்டத்தட்ட டைரக்டாகவே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணாதீங்க, தள்ளி போடுங்க, எங்கள் படம் வருது அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் கொடுத்தாங்க, இல்லைன்னா வேறு மாதிரி பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நேற்று முந்தா நேற்றுன்னு நினைக்கிறேன், பரத்வாஜ் ரங்கனோட இன்டர்வியூவில் உட்காந்துட்டு விஜய் சேதுபதி இதே மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்கிறாரு. எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இப்போ பண்ணாதீங்க, லேட்டாக பண்ணுங்க, இல்லைன்னா பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து முதல் தடவை இல்லை, இது வெறும் விஷாலும் விஜய் சேதுபதிக்கும் மட்டும் நடக்கலை, விஜய் மாதிரியான பெரிய ஆக்டருக்கே இது நடந்திருக்கு. ஸோ உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இதில் வந்து பெரிய டவுட்டே இருக்குது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனியா இல்லை டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியா அப்படிங்கிறது தெரியல. ஒரு சில கட்டங்களுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது திமுக ஆட்சியில் உட்கார்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து வெறும் ப்ரொடக்ஷன் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களால டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அவங்க சொந்தமாக எடுக்கக்கூடிய படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க ஆட்சியில் உட்கார்ந்ததுக்கப்புறம் தொடர்ந்து இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிறது பெரிய படம் அப்படின்றத தாண்டி எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் இல்லை எவ்வளோ சின்ன படமாக இருந்தாலும் எல்லாத்தையும் நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. இதை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் உதயநிதியே சொல்கிறாரு. எங்கள் அப்பா கேட்டார், இந்த மாதிரி இந்த வாரம் வந்திருக்கு ஒரு படம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டார். உடனே நம்ம தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். உடனே அப்பா இன்னொரு படம் சொன்னேன், அப்போ அதையும் நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார் அப்படின்றத அதை ஜாலியாக சொல்கிறாரு. இப்போது விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் உதயநிதி. உதயநிதியை தவிர வேறு யாருமே வந்து இங்கே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலை, நம்ம மட்டும்தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. இங்கே வந்து நூற்றுக்கணக்கான டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் இருக்குது, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. அவன் அவன் காசு போட்டு எவ்வளவோ கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தான் படம் எடுத்துகிட்டு இருக்கான். அதுக்குள்ளே வந்து அதுலேயும் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, படத்தை வந்து காசு கொடுத்து வாங்கிலாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாங்க. படத்தை டிஸ்ட்ரிபியூட் மட்டும் பண்ணுறேன், அதில் நான் அதாவது எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து இந்த பேனருக்கான உங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் இருந்து வர படத்தை விளம்பரம் பண்ணி ரிலீஸ் மட்டும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் ரொம்ப லோ ரிஸ்கில் சொல்லப்போனால் அது வந்து ரிஸ்கே கிடையாது. எவனோ காசு போட்டு எடுத்த படத்தை இவர் வந்து மிரட்டி வாங்கி ரிலீஸ் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தில் ஒரு பங்கு இவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. இதுதான் வந்து தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இதே மாதிரியான விஷயம்தான் 2006லேருந்து 11 வரைக்கும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது இதே உதய் சார் வந்து இதே தான் பண்ணார். அப்போ வந்து பெருமளவில் அது விமர்சனங்களுக்கு உட்பட்டது. சினிமா வட்டாரத்துலேயும் சரி, இல்லை பொதுமக்கள் நடுவுலையும் சரி, இதை வந்து பயங்கரமாக இது ஒரு one of the back fire. ஏன்னா நிறையா படங்களில் வந்து டைலாக்ஸே வச்சாங்க. நிறையா ஆக்டர்ஸு, டேரக்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸு என்ன சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, மொத்த சினிமா இதை வந்து படங்களில் வசனமாக வைக்கக்கூடிய அவலங்களும் நேரிட்டுச்சு. என்ன சொன்னாங்கன்னா, நீ என்ன படம் எடுத்தாலும் அவன் தான் எப்போ மொத்த சினிமாவையும் அவன் வந்து அந்த குடும்பம் தான் வந்து கையில் வச்சிருக்கு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இப்போது இந்த 3 வருஷம் இந்த 2021 மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நம்ம அண்ணன் இதையே தான் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து எல்லாரும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. யாருமே வந்து எதுவுமே பேசுறதில்ல. அவர் விஜய் சேதுபதி என்ன கேட்குறாரு அப்படின்னா, இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ்லேருந்து, இதை எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் யாருமே எதிர்த்து எந்த விதமான கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நான் ஏதாவது பொலிட்டிக்கலாக இவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விதத்தில் நான் பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. நான் ஏதாவது ஒன்று சின்னதாக தப்பாக பேசிட்டா அதை இவங்க பெருசாக்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு மோசமான விஷயத்தை வந்து இந்த சிவப்பு அரக்கன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அது ப்ரொடக்ஷன் கம்பெனியாக டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியான்றதை அவங்க தான் சொல்லணும். அந்த கம்பெனி வந்து இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதை நம்ம அண்ணன் எப்போ தான் திருந்த போகிறாருன்னு தெரில. இது வந்து பொலிட்டிக்கலாக ஒரு டிஎம்கே அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் இங்கே. ஏன்னா இப்படி பண்ண பண்ண அவன் நீ அதுக்கப்புறம் அடுத்த தடவை நீ வந்து ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு இதுக்கான பிரச்சாரங்கள் வந்து சினிமா வட்டாரங்கள்ல இருந்தும் பொதுமக்கள் கிட்டேயும் ரொம்ப சகஜமாக போகும். இந்த சினிமா டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து நிறைய பேர், அதாவது இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த சென்னை சிட்டி, செங்கல்பட்டு, இந்த நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு இந்த ஏரியா அப்படின்னு வந்து இப்போ மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, இந்த மாதிரி தஞ்சாவூர், அப்புறம் இந்த விழுப்புரம், இந்த மாதிரி அங்கங்கே ஏரியா பிரித்து அங்கங்கே ஒரு சின்ன ஒரு நபராக இருப்பார். ஒரு குறுகிய முதலீட்டை போட்டு எங்கேயோ இருந்து கடனை வாங்கி இந்த படத்தை வாங்கி தேட்டர்காரன்ட்ட கொடுத்து அதுலேருந்து லாபத்தை பார்த்து ஒரு சின்ன அளவுக்கு லாபத்தை எடுத்துகிட்டு போகிற ஒரு சூழல் தான் இந்த ஊரில் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உள்ளே வந்து இங்கே இத்தனை பேர் பொழப்ப கெடுக்கும்போது இது கண்டிப்பாக பேசு பொருள் ஆக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். உதயண்ணாவோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மட்டும் இங்கே வந்து பொழப்பு நடத்தலை. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து சின்ன சின்ன காசை போட்டு கடன் வாங்கி சின்ன சின்ன படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து தேட்டர் கொடுக்காம நான் தான் உன் படத்தை ரிலீஸ் பண்ணுவேன்னு மிரட்டிக்கிட்டு அப்படியே உன்னை மீறி ரிலீஸ் பண்ணானா அவனுக்கு தேட்டர் தராமல் அவன் படத்தை தேட்டரில் ஓட விடாமல் அவனை நஷ்டமாக்கிட்டு அவன் தலையில் துண்டு போட வைக்கிற வேலையை தொடர்ந்து இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பட்சத்தில் இது கண்டிப்பாக உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இதை உதயண்ணா திருத்திக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா 2011 என்ன ரிசல்ட் வந்துச்சோ அது வர்றதுக்கு ஆக சிறந்த காரணங்களாக நம்ம உதயண்ணாவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. நன்றி, வணக்கம். இதில் சில பேர் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, ஆஹோ ஓஹோ அப்படின்னு சொல்லி பேசுகிறானுங்க. நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, ஏன் பேசுகிறீங்க, எதனால் பேசுகிறீங்க, யார் உங்களை பேச வைக்கிறா, எல்லாமே தெரியும். இங்கே வந்து இந்த அப்போவே எம்ஜிஆர் வந்து பாட்டு பாடியிருக்காரு, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் ஊரார் கால் பிடிப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வந்து உங்களோட தேவைக்காக நீங்கள் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸை வந்து தூக்கி வச்சு பேசுகிறது வந்து நியாயமே கிடையாது. What they are doing அப்படிங்கிறது இங்கே ஊரே பார்த்துட்ருக்கு, நாறுது. இதை வந்து உதயண்ணா வந்து திருத்திக்கணும். அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிற ஒரு அரக்கன் இந்த தமிழ் சினிமாவை வந்து மொத்தமாக விழுங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து அப்பட்டமாக வெளிப்படையாக தெரியும் போது இந்த அளவுக்குலாம் முட்டு கொடுக்காதீங்க. இது கொஞ்சம் கூட நல்லதில்லை. ஏன்னா இந்த டிமார்ட் மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிஸோ இல்லை ரிலையன்ஸ் மார்க்கெட் மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிஸோ வந்து இங்கே சூப்பர் மார்க்கெட் போடும்போது நீ சின்ன சின்ன மளிகை கடைக்காரனை பார்த்து அவன் ஐயோ அவங்க பாவம் இல்லை அவங்க பொழப்பெல்லாம் போதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற இந்த நாய்ங்க தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து இந்த வேலையை பார்க்கும்போது சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு இந்த ஏரியா வைஸு அட்லீஸ்ட் இப்போ வந்து மதுரையே இருக்குன்னா மதுரையில் வந்து மதுரை மொத்தத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது ஒருத்தனால, மதுரை மாவட்டத்து மொத்தத்துக்கும் பண்ண முடியாது. ஆனால் ஏதோ ஒரு 4 தேட்டரில் அவனால் முடிஞ்சதை வாங்கி 4 தேட்டருக்கு கொடுத்து அவன் பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்கான். அந்த பொழப்பில் கை வைக்கிற வேலையை உதயண்ணா பார்க்கும்போது இதுக்கு முட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது அபத்தமான ஒரு விஷயம். முடிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா மூடிட்டு இருங்கடா டேய், எல்லாம் தெரியும்டா.